மணிவிளக்கு ஒன்று
அந்த மாடத்தில்
மனமுடன் தாருமே எனது தந்தை, மனமுடன் தாருமே.
எனது தந்தைய மனமகத்தாரி
அல்லது தந்தையே, எனது மாடத்தில் வைப்பதற்காக ஒரு மணிவிளக்கு மனவுடன் தர வேண்டும் தந்தையே.
மகளே, அல்லது மகளே, நான் மாடத்தில் வைக்க மணி விளக்கு ஒன்று,
அல்லது தந்தையே,
மாடத்தில் வைக்க மணிவிளக்கு ஒன்று,
நீ மாடத்தில் வைக்க மணி விளக்கு ஒன்று
மணிவிளக்கு ஒன்று
மனமுடன் தந்தேனே எனது மகளே, நான் மனமுடன் தந்தேனே.
மனமுடன் தந்தேனே.
ஆனால் கேளும் மகளே, நீ மாடத்தில் வைக்க மணி விளக்கே ஒன்று நான் மனமுடன் இதை கொடுத்திருக்க, பெற்றுக்கொள் மகளே.
அல்லது தந்தையே, ஆ ஆ தந்தையே, அது மட்டும் போதாது. அங்கு கூடத்தில் வைக்க குடவிளக்கு ஒன்று,
கூடத்தில் வைத்திட குடவிளக்கு ஒன்று,
கூடத்தில் வைத்திட குடவிளக்கு ஒன்று
கூடத்தில் வைத்திட குடவிளக்கு
குணமுடன் தருவாயே எனது தந்தையாரே, குணமுடன் தருவாயே. அல்லது தந்தையே, கூடத்தில் வைக்க ஒரு குடைவிளக்கு எனக்கு தர வேண்டும் தந்தையே.
ஆனா மகளே, அப்படியே ஆகட்டும்.
ஆ
நீ கூடத்தில் வைக்க குலவிளக்கு ஒன்று, கூடத்தில் வைத்திட குலவிளக்கு ஒன்று
குடத்தில்
நான் குணமுடன் நான் தந்தேனே, நான் குணமுடன் தந்தேனே. ஆனால் மகளே, நீ கூடத்தில் வைத்திட ஒரு குடவிளக்கை ஒன்று நான் மனமுடன் தந்தேன் மகளே.
அந்தாண்ட போயிடு, அந்தாண்ட போயிடு.
தந்தையே, இது மட்டும் போதாது. அங்கு கலந்துமே மோர் கடைய காராம்பாசு ஒன்று, அங்கு கலந்துமே மோர் கடைய காராம்பாசு ஒன்று தனிவுடன் தர வேண்டும் எனது தந்தை, தனிவுடன் தர வேண்டும். அல்லது தந்தையே, அங்கு கறந்துமே மோர்கடைய காராம்பசு ஒன்று தர வேண்டும் தந்தையே.
ஆனா மகளே,
பேசாதீங்க, எதுக்கு தான்
அப்படியா?
ஆ
பேசுனீங்க?
நீ கறந்துமே மோக்கடைய காராம்பசு ஒன்று, நீ கறந்து மோக்கடைய காராம்பசு ஒன்று நான் கனிவுடன் தந்தேனே எனது மகளே, தந்தேனே.
குணமுட நான் தந்தேனே.
ஆனால் மகளே, நீ நீ கறந்து மோர்க்கடைய
அல்லது தந்தையே, ஆ
ஏய் கம்முன்னு இருடா,
தாரா பசு ஒன்று தந்திருக்கேன், பெற்றுக்கொள்.
இன்னும் வாணாபுரம் கிராம சிறுவன் வந்தக்கூடிய
எதுவுமே லூஸ் பண்ணாதடா.
ஆமா.
லட்சுமணன் என்பவர் ஈஸ்வரிக்கு இருபது ரூபாயும் பரம கடவுளுக்கு இருபது ரூபாயும் கொடுத்தபடியால் அந்த வீரசாமி அங்கு சென்று செல்வத்தை தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்ய.
அல்லது தந்தையே, இது மட்டும் போதாது.
மகளே,
நானும் என் கணவரும் கொஞ்சி விளையாட,
நானும் என் கணவரும் கொஞ்சம் விளையாட,
நானும் என் கணவரும் கொஞ்சி விளையாட
நானும் என் கணவரும் கொஞ்சம் விளைய பேர்
பஞ்சுமத்தை ஒன்று தர வேண்டும் தந்தையே,
அஞ்சை மெத்தை ஒன்று தர வேண்டும்.
பஞ்சுமத்தை ஒன்று. அல்லது தந்தையே, நானும் என் கணவரும் கொஞ்சி விளையாட பஞ்சுமத்தை ஒன்று தர வேண்டும் தந்தையே.
எப்படி மகளே? ஆ ஆ மகளே, நீயும் உனது கணவரும் கொஞ்சம் விளையாட,
ஆ
நீயும் உன் கணவரும் கொஞ்சம் விளையாட,
நீயும் உன் கணவரும் கொஞ்சம் விளையாட
நீயும் உன் கணவரும் கொஞ்சம் விளையாட.
பஞ்சு மெத்தை ஒன்று தந்திருக்கேன். ஆனால் மகளே, நீயும் உனது கணவரும் கொஞ்சம் விளையாட இதோ பஞ்சு மெத்தை ஒன்று தந்திருக்கே, பெற்றுக்கொள்.
அல்லது தந்தையே, ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும் தந்தையே.
ஏடா லாஸ்ட்
ஐயா போய் வாரே போய் வாரே தந்தை யார, போய் வாரே போய் வாரே
ஐயா போய் வாரேன்.
போய் வாரேன் போய் வாரே எனது அப்பா, போய் வாரேன் போய் வாரே,
போய் வாரே போய் வாரே போய் வாரே போய் வாரே.
போய் வாரேன் போய் வாரே எனது அப்பா, போய் வாரேன் போய் பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீட்டுக்கு போறேன்,
போய் வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்று
உந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீட்டுக்கு போறேன்.
அந்த பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்று வாரேன்.
ஆ
ஆனால் தந்தையே,
ஆனால் தாய்
தந்தையே
மகளே, ஆ
தந்தையே, உங்கள் இருவருக்கும்
நானும் சென்று வருகிறேன்.
ஆ ஆ
நான் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு நான் சென்று வருகிறேன்.
ஆ நல்லபடியா போயிட்டு வாமா.
போய் வரேன் தந்தையே.
போய் வரேன் தந்தையே.
அங்க போய் வரும் போய் வரும்
போய் வாரோம் மகளே, போய் வாரோம், போய் வாரோம்,
போய் வாரும் போய் வாரும் புத்தி உள்ள என் மகளே,
போய் வாரும், போய் வாரோம் புத்தியிலுள்ள என் மகளே,
போய் வாரும் போய்
போய் வரும் போய் போய் வரும்
போய் வாரோம்.
போய் வாரும் போய் வாரும் புத்தி உள்ள என் மகளே.
போய் வரும் புத்தி உள்ள என் மகனே.
பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போய் வாரோம்.
வந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்று
ஆனால் ஆ ஆ ஆ ஆ நிலைநாட்டுவார்.
ஆனால் மகளே, பிறந்த வீட்டை விட்டு நீ புகுந்த வீட்டுக்கு சென்று நமது பெருமையை அங்கு சீரும் சிறப்புமாக நிலைநாட்டி வாழ்ந்து வர வேண்டும் மகளே.
அப்படியே வருகிறேன். கேளுங்கள் சபையோர்களே, இது திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாணாபுரம் நகரத்திலே இது ஆரூர் அண்ணன் பிரபு என்று சொல்லக்கூடிய அவர் நடத்தக்கூடிய வீரபத்திர சாமி நாடகத்திலே முதல் இரவு தட்சகன் தவன் சிவபெருமான் தாட்சாயணி திருக்கல்யாணம் நாடகம் முடிவடைந்து இன்று இரவு தட்சகன் யாகம் அகோரசு வீரபத்திர சாமி பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த உள்ளோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நாடகத்திலே ஆ தவம் திருக்கல்யாணம் ஆ ஆ ஆ ஆ பிறப்பு ஆ ஆ
ஆகையால் தங்கள் உத்த தங்கள் தயவு இருந்தால் நாடகத்தை சீரு சிறப்போடு நடத்தலாம்.
ஆ ஆ ஆ
ஆகையால் அனைவரும் வந்து வீரபத்திர சாமி அருளை பெற வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுபம் சுபம் சுபம்.
சுவேஜம்.